ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு vlog வந்து புது கிச்சனில் இருந்து தான். நான் ஊருக்கு வந்திருந்தேன் இல்லையா? ஊருக்கு வந்தாலே எங்கள் மச்சி வீட்டில் தான் நான் ஸ்டே பண்ணுவேன். அதாவது என் ஹஸ்பண்டோட அக்கா வீட்டில். அவங்க ஒரு வருஷமாகவே ஊரில் இல்லை, ஃபாரினில் இருந்தாங்க. வீடை பூட்டி போட்டிருந்தாங்க. நம்ம திருச்சி விலாக்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்கள ரிசீவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம ஏர்போர்ட் போயிருந்தோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சிருந்த கிராசரிஸ் எல்லாமே அப்படி இருந்தது. ஸோ கிச்சன் தான் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒரு ஏரியாவை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணாங்க. பட் நான் கிச்சன் மட்டும்தான் கவர் பண்ணியிருந்தேன். பழைய கிராசரிஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அதெல்லாம் எடுத்து வேஸ்ட்டில் போட்டுட்டு பாக்ஸஸ்லாம் நல்லாவே வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி புதுசாக கிராசரிஸ்லாம் ரீஃபில் பண்ணணும். இன்றைக்கி அதான் வேலை. இந்த கிளாஸ் பாட்டில் வந்து அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அந்த நைன்டி நைன் ருபீஸ் தான் டிமார்ட்டில். நம்ம வீட்டில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானுமே ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது தான். சைடில் லஞ்சுக்கான வேலையுமே போய்கிட்டு இருந்தது. நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, மணக்க மணக்க மண் சட்டியில் மீன் குழம்புன்னு லஞ்ச் ஷார்ட்ஸ் போட்டிருப்போம். இது வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல் இறால் வடை. நீங்கள் மற்ற யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பழைய சாதம் அந்த கஞ்சியை வச்சு பண்ணுவாங்க. இது அப்படிலாம் இல்லை, இதுக்கு வேறு ப்ராசஸ் எங்கள் ஊரில் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்து மற்ற வேலைகளையும் பார்த்துட்டு கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு நைட் ஆயிருச்சு.